அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அன்புக்குரியவர்களே, இயேசுவின் திரு இதயத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கிற பொழுது இயேசுவினுடைய பண்புகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹல்லேலூயா. ஆவியானவருடைய கனிகள் குறித்து நாம் பலமுறை தியானித்திருக்கிறோம். திருவிவிலியத்தில் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே நாம் பார்ப்போம். ஒன்பது கனிகள். கத்தோலிக்க மறைச்செல்வி சுருக்கத்திலே பனிரெண்டு கனிகள் இருக்கும், அத்தோடு மூன்று என்று சொல்லி பனிரெண்டு கனிகள் நமக்கு சொந்தம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு. ஆனால் தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவையாகும். இத்தோடு மூன்று கனிகள் கூட கத்தோலிக்க மறைக்கல்வி சுருக்கத்தில் இருக்கு. அது யாரா ஞாபகம் வச்சிருக்கீங்களா? பணிவு, தாராள குணம், நிறை கற்பு. அப்போ இப்படி இந்த பனிரெண்டு கனிகள், ஆவியானவருடைய கனிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவினுடைய பண்புகள் தான் கனிகளாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். Praise the Lord. இயேசுவின் திரு இதயத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது எப்படி நாம் ஆவியானவரை பெற்று வாழ்கிறோம் என்றால், ஆவியானவர்கள் கனிகள் வேறு, இயேசுவினுடைய குணங்கள் வேறு அல்ல. ஆவியானவரால் நிரப்பப்படுகிற பொழுது இயேசுவினுடைய பிள்ளைகளாக இயேசுவினுடைய பண்புகளையே நம்முடைய வாழ்வில் நாம் பெற்று வாழ்கிறோம். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் நாம் சொல்வோம், ஆவியானவரை பெற்றுக்கொள்கிற பொழுது, இயேசுவிற்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கிற பொழுது இந்த பனிரெண்டு கனிகளும் ஒருவருடைய வாழ்வில் நிலைத்திருக்கும். ஏதோ ஒன்று இருக்கும் ஒன்று இல்லைன்னு சொல்லி இல்லை, இந்த பனிரெண்டு கனிகளுமே நம்முடைய வாழ்வில் செழித்தோங்கும். நம்மில் இறைவன் வெளிப்படுவார். இது நம்முடைய குணத்தாலேயோ பிடிவாதத்தாலேயோ நாம் அன்பு செய்வதல்ல, நாம் பிறரை மன்னிப்பதல்ல, நாம் பிறருக்கு மகிழ்ச்சியை தருவதல்ல, நாம் அமைதியாக எடுக்க முயற்சி செய்வதல்ல. மாறாக ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது, நம்மை நாம் இயேசுவின் திரு இதயத்திற்கு அர்ப்பணிக்கிற பொழுது அவரில் நாம் ஒன்றாகி அவரது அன்பு தீயினால் பற்றி எரிந்து அவருடைய குணநலங்கள் நமக்கு தெரியாமலேயே நம்மில் வெளிப்படும். அதான் சொல்லுவோம்ல, ஃபாதர் தெரியாம மன்னிச்சிட்டோம் ஃபாதர், தெரியாம அன்பு செஞ்சிட்டோம் ஃபாதர், தெரியாம பொறுமையா இருக்கிறோம் ஃபாதர், தெரியாம நான் நல்லது செஞ்சிட்டேன், நான் ஒரு பணிவு எனக்கு என்னிடம் தெரியாமல் எனக்கு பணிவு வந்து விட்டது. இதெல்லாம் இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது, இறைவனுடைய பண்புகளை ஆவியானவருடைய கனிகளாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். Praise the Lord. Hallelujah. அதனால் அன்புக்குரியவர்களே, நமது திறமையினால் இறைவனது எந்த அருளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் சொல்றேன், நான் பத்து முறை தொடர்ந்து ஜெபிச்சேன், நம்ம ஆயிரம் முறை தொடர்ந்து ஜெபிச்சேன், நான் ஒரே வசனத்தை நூறு முறை சொன்னேன், அதனால எனக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரணும். தவறு. நம்முடைய திறமையாலோ நம்முடைய வல்லமையினாலோ அல்லது நான் இப்படி செய்த காரணத்தினால் எனக்கு ஆசீர் என்பது கத்தோலிக்க திரு அவையின் படிப்பினை அல்ல. மாறாக இறைவனது அருளுக்கு, இறைவனது இதயத்திற்கு, இறைவனுக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பதே உண்மையான அருள் வாழ்வினுடைய ஆரம்பம். Praise the Lord. Hallelujah. நான் இந்த எரிக்கோ ஜெபத்துக்கு வந்தா ஆசீர்வாதம் வாங்கிடுவேன், அது ஒரு ஜெபத்தில் வந்து ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பது தவறல்ல. ஆனால் இந்த ஒரு ஜெப முறையில் மட்டும்தான் எனக்கு ஆசீர் என்று நினைத்தால், அல்லது இப்படி செய்தால் ஆசீர் என்று நினைத்தால், அதில் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்திற்கு நமது நம்பிக்கை இறைவன் மீதல்ல, நாம் செய்கின்ற செயல்களோ அல்லது இத்தனை முறை என்பதிலோ அடங்கி இருக்கும். அன்புக்குரியவர்களே, எப்பொழுதும் அந்த விசுவாச வாழ்வில் ஆன்மீக வாழ்வில் வளரும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இத்தனை முறை செய்தால் அல்லது இதை செய்தால், நான் ஏழு நாள் கோயிலுக்கு எப்படியாவது போயிருவேன், ஏழாவது நாள் மட்டும் எனக்கு இது நடக்கலன்னு வை, நம்ம ஆண்டவருக்கே சவால் விடுறோம். அதனால இறைவனை அருள் ஆசிரை நம்முடைய திறமையாலோ புத்தியாலோ பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிப்பதன் வாயிலாக, இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தேவதாயாக அன்னை மரியாள் உயர்கிறார். யார் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ, தங்களையும் எண்ணங்களையும் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் அர்ப்பணிக்கிற பொழுதுதான் ஆசீர் நம் வாழ்வில் கடந்து வருகிறது. Praise the Lord. Hallelujah. Hallelujah. அதனால் இந்த நாளிலே நாம் ஜெபிக்க போகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரே ஒரு சிந்தனை, நாம் அனைத்தையும் இயேசுவின் இதயத்திற்கு அர்ப்பணிக்கிறோம். எல்லாத்தையும் கொடுங்க. உங்களுக்கு விருப்பமானதும் விருப்பம் இல்லாததும் ஆசையும் பேராசையும் எல்லாத்தையும் இங்க ஒப்படைக்கணும். இந்த இதயத்தில் வைத்துட்டு அவர் எதையெல்லாம் பற்றி எரிய செய்கிறாரோ எரியட்டும். அவர் நமக்கு எப்படி தர விரும்புகிறாரோ அப்படி நாம் திரும்பி பெற்றுக்கொண்டு போகணும். நம்முடைய விருப்பங்கள் அல்ல, அவருடைய விருப்பங்களாக. நம்முடைய கணவன் அல்லது மனைவி, உங்களுடைய கணவன் மனைவியை நீங்க வந்து ஆண்டவர்ட்ட ஒப்படைக்கணும். உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர்ட்ட ஒப்படைக்கணும். இதயத்தில் வைத்துட்டு அவரை அங்கு அந்த இதயத்தில் பற்றி எரிய செய்வார். அந்த இதயத்திலிருந்து மீண்டும் அந்த நபர்களை பெற்று செல்கிற பொழுது ஆசீராக பெற்று செல்வோம். உங்களுடைய கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கின்ற எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இயேசுவின் இதயத்திற்கு அர்ப்பணிக்க இறைவன் அழைப்பு விடுக்கிறார். அனைவரும் எழுந்து நிற்போமா?
ஆவியானவருடைய அபிஷேகத்திற்கு பாடி ஜெபிக்கிற நிமிடம். இந்த நேரத்திலே நம்மை முழுமையாக அர்ப்பணித்து நம் கரங்களை உயர்த்தி ஒரு நிமிடம் இந்த ஒரு மனநிலை மட்டும், இயேசுவின் இதயத்துக்கு நான் எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கணும். என்னுடைய திறமையால் ஆசீர் எனக்கு இல்லை, என்னுடைய புத்தியினாலோ என்னுடைய செய்கைகளினாலோ என்னுடைய ஜபத்தினாலோ ஆசீர் நான் பெற்றுக்கொள்வது அல்ல, மாறாக இறைவனுக்கு என்னை அர்ப்பணிப்பதால் நான் இறை அருளை பெற்றுக்கொள்கிறேன் என்றது ஒரு மனப்பான்மை. பெரிய ஒரு மாற்றம் இதுக்குள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையை யோசித்து பாருங்க. என்னுடைய திறமையினாலோ என்னுடைய ஜபத்தினாலோ அல்ல, மாறாக இறைவனுடைய மீது நான் வைக்கிற நம்பிக்கையினால் அர்ப்பணத்தில் எனக்கு ஆசீர். இந்த ஒரு மனநிலையில் நம் கரங்களை உயர்த்துவோம். நம்முடைய மனதில் இருக்கிற எல்லா வேண்டுதல்களையும் குழப்பங்களையும் சிந்தனைகளை எல்லாம் கரம் உயர்த்துவோம். இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்க போறோம். நம்முடைய வாழ்க்கை சூழல், உங்களுடைய வாழ்க்கை துணை, பிள்ளைகள், உங்கள் வாழ்வாதாரங்கள், இன்று வரை நீங்கள் பெற்றுக்கொண்டதெல்லாம் இறைவன் தந்த ஆசீர். கண்களை மூடுவோமா? கரங்களை உயர்த்தி சுதந்திரமாக நாம் துதிக்க போறோம். இயேசுவே, எல்லாத்தையும் ஒப்படைக்கிற ஆண்டவரே, எனக்கு பிடித்ததும் பிடிக்காததும், நான் விரும்புவதும் விரும்பாததும், நான் ஆசைப்படுவதும் ஆசைப்படாததும், என் வாழ்வில் நடக்கின்ற நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள், கெட்ட நிகழ்வுகள் என்று நான் நினைத்துக் கொண்டிருப்பது ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளோடு என் மனதில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் இதோ இந்த மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவரை முழுமையாக உமக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி கரம் உயர்த்தி குரல் எழுப்பி ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து இயேசுவின் இதயத்தில் நம்மை மறைத்து வைத்து துதிப்போமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்துதி, ஹalleluya. குரல் எழுப்பி துதிப்போம். இந்த நாளை முழுவதும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக, அபிஷேகம் செய்யும்படியாக, இயேசுவினுடைய பண்புகளை இதோ நாம் ஆவியானவருடைய கனிகளாக பெற்றுக்கொள்ளும்படியாக, சாட்சியமான ஒரு வாழ்க்கை இதோ நம்முடைய திறமையில் நம்பிக்கை வைக்காமல் இறைவனில் நம்பிக்கை வைக்கிற இயேசுவின் இதயத்திற்கு அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாக வாழ வளர வரம் கேட்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிப்போமா, துதிப்போமா உற்சாகத்தோடு இந்த காலை பொழுதிலே குரல் எழுப்பி நம்ம வாழ்வதை, நம் குடும்பத்தை, வாழ்வாதாரங்களை முழுமையாக அவரிடத்தில் ஒப்படைத்து அவரிடமிருந்து ஆசீரை பெற்றுக் கொள்ள வரம் கேட்டு ஆவியானவர் அபிஷேகத்தால் நிரப்பப்பட துதித்து துதித்து ஜெபிப்போம். உற்சாகத்தோடு ஜெபிப்போம். இடைவிடாமல் துதிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya.